கோவில்பட்டி அருகே மழைநீர் மற்றும் கழிவு நீரில் தத்தளிக்கும் பகுதியில் நாற்று நட்டு பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இனாம் மணியாச்சி ஊராட்சிக்குட்பட்ட ஜெயம் நகர் பகுதியில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். ஒவ்வொரு மழையின் போதும் அருகில் உள்ள கண்மாயிலிருந்து வெளியேறும் தண்ணீர் ஜெயம் நகரை சூழ்ந்து நிற்கும் நிலை காணப்படுகிறது. இதில் கழிவு நீரும் கலப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். தெருக்களும் சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. சுகாதார சீர்கேட்டால் இருபதுக்கும் மேற்பட்டோர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறிய அப்பகுதி மக்கள் இன்று தேங்கிய நீரில் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பலமுறை புகாரளித்தும் அரசு அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.
மழை பெய்கிற ரெண்டு நாள் முன்ன கூட நாங்கள் சொல்லியிருக்கேன். அப்போம்போது அவங்க சொன்ன தகவல் என்னென்னா, கம்மா கரையில் நாங்கள் சொல்லும்போது காடு தானே இருக்கும், அதுக்கு எதுக்கு ரோடு அப்படிங்காங்க. அப்போ எப்படி அப்போ நாங்கள் கெட்ட தீர்வெல்லாம் யாருக்கு போகுது? மூணு மாதத்துக்கு முன்ன கூட கூட போயிருக்கோம். அப்போ கூட சொன்ன தகவல் தண்ணி வத்த, தண்ணி எப்போ வத்த, அதுக்கு தக்கன மேனேஜ்மெண்ட் பண்ணாதான் நமக்கு வேலை வரும். அதனால எங்களுக்கு கண்டிப்பாக வாறுகாலம் ரோடு கண்டிப்பாக வேணும். தெரு லைட்டை பார்த்தீங்கன்னா வேஸ்ட் இங்கே இருக்குது லைட்டு. நைட்டில் வந்து பாருங்க, ஒன்றுமே இருக்காது வெளிச்சமே. அதில் தான் பல்லி பா பாம்பு எல்லாத்தையும் தாண்டி தான் பிள்ளைங்க சைக்கிளில் ஸ்கூலுக்கு போயிட்டு வருது.
போராட்டம் குறித்த தகவல் கிடைத்ததும் கோவில்பட்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் காவல்துறையினர் நிகழ்விடத்திற்கு சென்றனர். கண்மாய் கரைகள் பலப்படுத்தப்படும் என்றும் நீர்வரத்து கால்வாய்கள் சீரமைக்கப்படும் என்றும் அவர்கள் உறுதியளித்ததால் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.